மத்திய பட்ஜெட் இந்த மாதம் மூன்றாவது வாரத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்கள் அதிக எதிர்பார்ப்புகளையும் வைத்துள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த மாதம் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். தொழில்துறையினர், வரி செலுத்துவோர், முதலீட்டாளர்கள், வணிகர்கள் அனைவரும் இந்த பட்ஜெட்டில் அதிக எதிர்பார்ப்புகளையும் வைத்துள்ளனர். பிப்ரவரி 1, 2024 அன்று தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் பெரிய அறிவிப்புகள் எதையும் வெளியிடவில்லை. எனவே ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று நம்பப்படுகிறது. மூத்த குடிமக்களும் இந்த பட்ஜெட்டில் அதிக எதிர்பார்ப்பையும் வைத்துள்ளனர். சில காலமாக அதிகரித்து வரும் பணவீக்கம் தங்களுடைய சிரமங்களை அதிகரித்துள்ளதாக அவர்கள் நம்புகின்றனர். அத்தகைய சூழ்நிலையில் நிதியமைச்சர் அவர்களுக்காக பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகளை வெளியிடலாம் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். மூத்த குடிமக்கள், அதாவது ஓய்வு பெற்றவர், தங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டின் மீதான வருமானத்தை சார்ந்திருக்க வேண்டும். ஓய்வூதியம் கிடைக்காத மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. அத்தகைய நபர்களுக்கு பங்குகள் மற்றும் பரஸ்பர நிதிகள் மீதான நீண்ட கால மூலதன ஆதாய வரியிலிருந்து விலக்கு வரம்பை அரசாங்கம் அதிகரிக்கலாம். தற்போது பரஸ்பர நிதிகளுடைய பங்குகள் மற்றும் ஈக்விட்டி திட்டங்களில் நீண்ட கால மூலதன ஆதாய வரியிலிருந்து விலக்கு பெறுவதற்கான வரம்பு 1 லட்சமாக உள்ளது. அதாவது பரஸ்பர நிதிகளுடைய பங்குகள் மற்றும் ஈக்விட்டி திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலம் ஒரு நபர் ஒரு வருடத்தில் ரூபாய் 1 லட்சம் வரை நீண்ட கால மூலதன ஆதாயங்களை பெற்றால் அவர் வரி செலுத்த வேண்டியதில்லை. மூத்த குடிமக்களுக்கு இந்த வரம்பை குறைந்தபட்சம் ரூபாய் 2 லட்சமாக அரசு உயர்த்த வேண்டும். சொந்த வீடு இல்லாத முதியோர்கள் அதிக அளவில் உள்ளனர். வாடகை வீடுகளில் வசிக்கின்றனர். இதற்காக மாதந்தோறும் ஏராளமான பணம் செலவிடப்படுகிறது. ஓய்வூதியம் முறையாக பெறாத முதியோர்களுக்கு வீட்டு வாடகைக்கு அரசு வரி விலக்கு அளிக்க வேண்டும். இதன் மூலம் ஓய்வூதிய வருமானம் இல்லாத ஏராளமான முதியோருக்கு நிவாரணம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது நாட்டில் ஓய்வூதிய வருமானம் இல்லாத வாடகை வீட்டில் வசிக்கும் முதியோர்கள் ஏராளமாக உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் குறிப்பாக கோவிட் தொற்றுக்கு பிறகு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை மிகவும் விலை உயர்ந்துவிட்டது. ஹெல்த் பாலிசி இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதை பற்றி பலர் நினைத்து கூட பார்க்க முடியாது. இங்கு இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஹெல்த் பாலிசியின் பிரீமியத்தை வெகுவாக உயர்த்தியுள்ளனர். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக ஹெல்த் பாலிசி பிரீமியத்தின் மீதான விலக்கு வரம்பு அதிகரிக்கப்படவில்லை. தற்பொழுது மூத்த குடிமக்களுக்கான ஹெல்த் பாலிசி பிரீமியத்தில் கழிப்பதற்கான வரம்பு ரூபாய் 50,000 ஆகும். குறைந்தபட்சமாக அரசு 1 லட்சமாக உயர்த்த வேண்டும். வீடு இல்லாத முதியோர்கள் அதிக அளவில் உள்ளனர். வாடகை வீடுகளில் வசிக்கின்றனர். இதற்காக மாதந்தோறும் ஏராளமான பணம் செலவிடப்படுகிறது. ஓய்வூதிய முறையாக பெறாத முதியோர்களுக்கு வீட்டு வாடகைக்கு அரசு வரி விலக்கு அளிக்க வேண்டும். இதன் மூலம் ஓய்வூதிய வருமானம் இல்லாத ஏராளமான முதியோர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நாட்டில் ஓய்வூதிய வருமானம் இல்லாத வாடகை வீட்டில் வசிக்கும் முதியோர்கள் ஏராளமாக உள்ளனர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.